ஜூலியட் மாடல் வேற லெவல்ல இருக்கு சார்.
இது ஜூலியட்.
நான் வச்சு பார்க்கவா? செமையா இருக்குல்ல? ஸோ எல்லாத்தையுமே வந்து வச்சு பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, போடுறதுக்குமே வந்து beautiful cloth quality, material. Of course நம்ம ரொம்ப பியூர் காட்டனை ஃபர்ஸ்ட் வாஷ் கட் பண்ணிட்டு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த லெவலுக்கு ஒரு ஸ்மூத்தினஸ் வந்து இந்த ஒரு நைட்டிஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. இது எவ்வளவு சார்?
இது அது வந்து 240 கிராம்ஸ், 280 கிராம்ஸ் வரும் வெயிட்.
ஓகே,
இது வந்து நாங்க ரீட்டைல 280க்கு தந்துட்டு இருக்கோம்.
280 கொடுத்துட்டு இருக்கீங்க.
இதுல வந்து ஷோல்டர் முத கொண்டு ஓவர்லாக் வந்துடும்
எல்லாம் ஓவர்லாக். அண்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா பியூர் காட்டன். எவ்வளவு சார்?
மேம். இதுவும் அதே மாதிரி 320 தான்.
320. ஓகே, இதுவும் 320க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதோட ஜிப் மாடல் ஆகட்டும், நெக் பேட்டர்ன் ஆகட்டும், ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா அந்த பைப்பிங்ஸ்ல ஒரு டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபில்டு கலர்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல கலர் பேட்டர்ன் நிறைய இருக்கு, நான் காமிக்கிறேன். இதுவுமே நல்ல ஒரு பிரிண்ட், ஹெவியான பிரிண்ட்ஸ் நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
துணி எடுத்து இந்த மாதிரி ரோப், சிங்கிள் சிங்கிள் ரோப் வச்சு இப்படி பேட்டர்ன்.
கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்ல நெக் கொடுத்துருக்கீங்க. ஓகே, எஸ் எஸ், ஆமா.
இது வந்து குர்த்தி சுடிஸ்ல இந்த மாதிரி மாடல் போடுவாங்க. நாங்கள் நைட்டிக்கே அந்த மாதிரி மாடல் பண்றோம்.
ஸோ எஸ், இதுலயுமே ஜிப் அவைலபிளா இருக்கு. 320க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலி feeding nighty தான், தெரியவே இல்லை. அவ்வளோ யூனிக்கா அவ்வளோ நுணுக்கமா வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது ஃபீடிங் நைட்டிஸ். ஸோ இதுவுமே எவ்வளோ சார்? இது 320.
இதுவுமே 320.
வேற லெவல், அழகா இருக்கு.
மல்டி பத்திக். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே பத்திக்ல 5-6 கலர் வரும்.
6 கலர்,
இது வந்து ஹேண்ட் பிரிண்ட்ஸ், டை அண்ட் டையோட ப்ராசஸே கம்ப்ளீட்டா வேற. இதோட காட்டன் எல்லாமே நீங்க ஃபீல் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ரொம்ப திக்னஸா இருக்கும்.
ரொம்ப திக்னஸா இருக்குது.
இது வந்து நாங்க 355க்கு தரோம். 5க்கு.
355க்கு நீங்க சிங்கிள் பீஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இது வந்து பத்திக்கு லவர்ஸ்க்கு கண்டிப்பா அது தெரியும். பத்திக்கு சுங்குடி வியர் பண்ணி இது பண்றாங்க, அவங்க இது ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ஆமா. ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான சூப்பரான nighty கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். அதுவும் வந்து ரொம்ப எத்திக்னஸா இருக்கக்கூடியது, ரொம்ப பிராண்டடா இருக்கக்கூடியது நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? எங்க லொக்கேட்டா இருக்குன்னு நம்ம சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
சன்ரைஸ் கம்பெனி எங்க இருக்குன்னா நம்ம செல்லூர் மதுரையில இருக்கு. நியர்பை கோபுரம் சினிமாஸ் வந்துட்டு கால் பண்ணாங்கன்னா நாங்களே விசிட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவோம்.
நீங்களே போய் விசிட் பண்ணி வாங்கி கூட்டிட்டு வந்துருவோம். வாங்க வாங்க, நான் Okay sir.
வாங்க sir.
Okay, so first நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்றது இன்னொன்னு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலா வந்து இதுல இருக்கக்கூடிய குவாலிட்டி வந்து plus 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 அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு குவாலிட்டி எல்லாமே வந்து பிளஸ் பாயிண்ட்ஸ் தான் நான் சொல்ல மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ ஜிப்லாம் வேற லெவல்ல ஒரு பெர்மனன்ட் ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபெக்ட்னஸ் இருக்கக்கூடியது. அண்ட் எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு இந்த ஓவர்லாக்ஸோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா சார்? ஸோ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ப்ரைஸ் வந்து சார் சொல்லிடுவார். ஓகே, ஸோ நான் சொல்றதை விட அவர் சொல்றது கரெக்டா இருக்கும், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எஸ் சார், இந்த ஒரு நைட்டியோட ப்ரைஸ் எவ்வளோ சார்?
சிங்கிள் பீஸ் எடுத்தா 220.
சிங்கிள் பீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 220க்கு நீங்க வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சிங்கிள் பீஸ் பண்றோம். கொரியருக்கு சிங்கிள் பீஸ் பண்ணோம்னா 30 ருபீஸ் கொரியர் சார்ஜ் வாங்குறோம்.
சூப்பர்.
3 பீஸ் எடுத்தாங்கன்னா கொரியர் ஃப்ரீ.
கொரியர் ஃப்ரீ உங்களுக்கு. வா, 5 பீஸ் எடுத்தா தான் நாங்க கொரியரே பண்ணுவோம்லாம் சில பேர் சொல்லுவாங்க. ஸோ நீங்க ஒரு பீஸ் கூட கொரியர்ல அவைலபிளா இருக்கு நம்ம சன்ரைஸ் டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இதுல என்ன ஒரு பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பிராண்ட் வந்து இவங்க வந்து ஓனா வந்து மேனுஃபேக்சர் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி வந்து நிலா பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைட்டிஸ் நிலா பிராண்ட்லயும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மூன் லைன் அப்படின்ற ரெண்டு பிராண்ட் வந்து இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் வந்து இன்னும் அடுத்து ஃபியூச்சர்ல ரொம்ப சூப்பரா பக்காவா வரக்கூடிய ஒரு பிராண்ட்னே சொல்லலாம். இதோட பிரைஸ்
இது வந்து 240க்கு தந்துட்டு இருக்கிறோம்.
240 ஃப்ராக் மாடல்ல.
ஃப்ராக் மாடல்.
ஓகே,
சைடு இந்த மாதிரி சைடு பேக் ப்ளீட்ஸ் வந்துடும். சைடில் மட்டும் இது 240.
ஸோ இந்த சைட்ல ப்ளீட்ஸ் வந்துருது. அட் the same டைம் பேக்லேயே உங்களுக்கு ப்ளீட்ஸ் வந்துருது.
இந்த சைட்லேயே
Super sir, super. So இது வந்து 240க்கு நீங்க பெர் பீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஸ், என்னோட பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்க வந்து ஒரு 3 nighty வந்து ஒரு ஒன்று ஒன்று 150 ரூபாய்க்கு 3 nighty வாங்குறதை விட நீங்க தாராளமா இந்த ஒரு nighty வந்து 240க்கு வாங்கி வருஷ கணக்கா யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக மேம்.
ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி பக்காவா இருக்கு. நான் வந்து ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப இதா இருக்குது, நாங்க எப்படி இதை அனலைஸ் பண்ணிக்கலாம், மோனி நீ மட்டும் சொன்னா போதுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நேரடியா வந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அஃப்கோர்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நான் டைரக்டாவே சொல்றேன், ஓப்பன் சேலஞ்சாவே சொல்றேன். அவ்வளோ குவாலிட்டி பக்காவா இருக்கிறதுனால தான் நான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீட்ல இருந்து உட்காந்து நீங்க வாங்குறீங்க, இல்ல சப்போஸ் வந்து ஹோல்சேல்ல வேணும் அப்படின்னாலும் நான் ஃப்ரண்ட்லேயே சொல்லியிருப்பேன் ஹோல்சேல் பிரைஸ் எல்லாமே. இது வந்து ரீட்டைல் பிரைஸ் செம்மையா இருக்கு சார். இதோட பிரைஸ் எவ்வளோ சார்?
இதுவும் அதே 240 தான்.
240க்கு. 240க்கு செம்ம ஒர்த்து வித் இவ்வளோ லாங் ஹெவியான ஒரு பேக் நாட்டோட அண்ட் மிக்சர் மேக்ஸோட. இந்த பேட்டர்னே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஒவ்வொரு பேட்டர்னுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆல்சோ இப்போ இந்த கலர் இருக்குது அப்படின்னா எத்தனை கலர் இருக்கும்?
கண்டிப்பாக மேம். மேம், எங்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பீஸ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அதை நான் பார்த்துட்டேன், கீழே ஃபுல்லா பார்த்துட்டேன், இங்கே பார்த்துட்டேன். ஓகே, அவ்வளோ கலர்ஸ் இருக்கு.
வந்தாங்கன்னா அவ்வளோ கலர்ஸ், அவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கும்.
ஓகே, இந்த இதுல இந்த பர்டிகுலர் டிசைன்ல எத்தனை கலர்ஸ் சார் இருக்கும்?
மேம், இதில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 கலர்ஸ் இருக்கும் ஒரே.
30-40 கலர்ஸ் இருக்கும். Okay okay super. Suppose இதை வந்து வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. என்ன கலர் வேணும்னாலும் மென்ஷன் பண்ணுங்க. ஒரு பீஸ் கூட
அதே மாதிரி ரொம்ப மாடல்ஸ் வேணாலும் எனக்கு கீழே தெரியற நம்பருக்கு மாடல்ஸ் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுவோம்.
மாடல்ஸ்
அதில் பிடிச்சதை அவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது இவ்வளோ ஒரு
இது சும்மா நம்ம வந்து ஒரு மாடலுக்கு ஒரு பீஸ் காமிச்சிருக்கோம் மாடல்ஸ்க்காக.
எஸ், ஒவ்வொரு பீஸ் நான் காமிச்சிருக்கேன் நிலா பிராண்ட்ல இருந்து. இது எவ்வளவு சார்?
இதுவும் 240 தான்.
240க்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஒவ்வொரு இதுவுமே தனித்தனியா நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
இது ஜூலியட்.
ஜூலியட் மாடல் வேற லெவல்ல இருக்கு சார். நான் வச்சு பார்க்கவா? செம்மையா இருக்குல்ல? ஸோ எல்லாத்தையுமே வந்து வச்சு பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, போடுறதுக்குமே வந்து beautiful cloth quality, material. Of course நம்ம ரொம்ப பியூர் காட்டனை ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிட்டு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த லெவலுக்கு ஒரு ஸ்மூத்தினஸ் வந்து இந்த ஒரு நைட்டிஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. இது எவ்வளோ சார்?
இது அது வந்து 240 கிராம்ஸ், 280 கிராம்ஸ் ஒரு வெயிட்டு.
ஓகே,
இது வந்து நாங்கள் ரீட்டைலில் 280க்கு தந்துட்டு இருக்கோம்.
280 கொடுத்துட்டு இருக்கீங்க.
இதில் வந்து ஷோல்டர் முத கொண்டு ஓவர்லாக் வந்துடும்.
எல்லாம் ஓவர்லாக். அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். நான் சொன்ன மாதிரி குவாலிட்டிக்கு பக்கா குவாலிட்டி இங்க நம்ம சன்ரைஸ்ல வந்து நீங்க எதிர்பார்க்கலாம், தாராளமா எதிர்பார்க்கலாம். அண்ட் வந்து நீங்களுமே வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் வந்து நல்லா உழைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். 280க்கு செம்ம பிராண்டடான மூன் லைனோட ஒரு நைட்டிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எஸ், கலர்ஸ்லாம் வேற லெவல்ல இருக்கு. டிசைன்ஸ்மே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு சார். செம்ம சார். ஆக்சுவலி எல்லா பேக்கெட்ஸ்லயுமே இந்த மாதிரி இருக்கா சார்?
எல்லாமே அதே மாதிரி
எல்லா பேக்கெட்ஸ்லயுமே உங்களுக்கு சூப்பரான பியூர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்கீங்க.
பியூர் காட்டன், திக்கான ஜிஎஸ்எம் எதுவுமே இதில். இது எல்லாத்துலேயுமே ஃபுல் ஓவர்லாக் வந்து.
இதுலயும் ஓவர்லாக் நான் செக் பண்ணிடுறேன் சார்.
கண்டிப்பாக மேம், ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க.
ஓகே, இது 280ங்களா?
ஃபுல்லாகவே ஓவர்லாக் இருக்கும். இதுவும் 280 தான்.
செம்ம சார். எல்லாமே ஹெவி ஓவர்லாக். கை இது முன்னாடி இந்த ஃப்ரண்ட் ஷோல்டரு எல்லாமே வந்து உங்களுக்கு ஓவர்லாக் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. Okay, super. So இதுல சைஸ் வந்து எவ்வளவு சார் இருக்கும்?
மேம், எங்கிட்ட size XL, double XL, triple XL.
Titanic ட்ரிபிள் XL வரைக்கும் மட்டும்.
இது ட்ரிபிள் XL மட்டும்.
சூப்பர், செம்ம அழகான ஒரு லென்த். இது நீங்க பாத்துட்டு இருக்கிறது எக்ஸ்எல். ஸோ எக்ஸ்எல் வந்து என்னை விட கீழே தாராளமா இருக்கு. 2XL இன்னும் பெருசா இருக்கும். 3XL இன்னும் அதுக்கு மேல அழகா பெருசா இருக்கும். அண்ட் இது வந்து எக்ஸ்எல் சைஸ் தான். இதோட பிரெத் நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. எக்ஸ்எல் சைஸ்ல இவ்வளோ லென்த் வந்து உங்களுக்கு எக்ஸஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா ஃப்ரீயா போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு அமைப்பு இருக்குங்க. அண்ட் இதோட பிரைஸ் சார்?
மேம், இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாட்டின் நெக்குன்னு சொல்லுவோம். இங்கே கேன்வாஸ் எல்லாம் வச்சு நீட்டாக பைப்பிங் கொடுத்து மாடல்.
செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, ஈஸியான ஜிப் மாடல் நல்லா இருக்கு.
அது போக இந்த வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னா சைடு பேக்கெட்டுக்கு.
பிராண்டடான ஜிப் மாடல். ஓகே, சைட்லயும் வந்து உங்களுக்கு ஜிப் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு.
ஸோ ஃபோன் எல்லாமே சேஃப்டியாக இருக்கணும், கேர் பண்ணிக்கணும், எதுவும் லூஸ் ஆகி கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுனால தான்.
கேரி பண்ணிக்கிற மாதிரி சூப்பரா இருக்கும். Best best. இது எவ்வளவு சார் சொன்னீங்க?
மேம், இது வந்து 320 தரோம்.
320. ஓகே, எல்லாமே ரீட்டைல் பிரைஸ் நான் சொல்லிட்டு இருக்கேங்க. ஹோல்சேல் வேணும்னா நான் முன்னாடி போட்டிருப்பேன், அதுல போய் செக் பண்ணீங்க அப்படின்னா அதோட ஹோல்சேல் தெரியும். அண்ட் ஹோல்சேல் நீங்க வெறும் 30 பீஸ் கூட எடுத்துக்கலாம். இதுல நீங்க ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீஸே வந்து ஷிப்பிங்ல வந்து ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும் தான். வேற எங்கேயும் சொல்ல மாட்டாங்க ஷிப்பிங் பிரைஸ்லாம். வெறும் 30 ரூபாய் எக்ஸ்ட்ரா நீங்க பே பண்ணீங்கன்னா மட்டும் போதும். இது எவ்வளவு சார்?
மேம், இதுவும் அதே மாதிரி 320 தான்.
320. Okay, done. அடுத்து வாவ், செம்ம வெயிட், செம்ம ஒரு ஸ்மூதினஸா இருக்குது பாருங்களேன்.
இது வந்து டிஸ்சார்ஜ் பிரிண்ட்.
ரொம்ப நல்லா இருக்கு. அந்த டெக்ஸ்சர் என்னால ஃபீல் பண்ண முடியுது. அவ்வளோ டெக்ஸ்சர் சூப்பரா இருக்கு. இது பிரைஸ் எவ்வளவு ப்ரோ?
இது வந்து பிரிண்ட் ரொம்ப கேரண்டி மேம். இதுவும் 240 தான் சார்.
320.
320 தான், சாரி.
ஓகே, இதுவும் 320க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதோட ஜிப் மாடல் ஆகட்டும், நெக் பேட்டர்ன் ஆகட்டும், ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா அந்த பைப்பிங்ஸ்ல ஒரு டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபில்டு கலர்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல கலர் பேட்டர்ன் நிறைய இருக்கு, நான் காமிக்கிறேன். இதுவுமே நல்ல ஒரு பிரிண்ட், ஹெவியான பிரிண்ட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இதுல 2XL 3XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. தென் இது என்ன?
இது வந்து ரோப் மாடல் மேம்.
ஓகே, இதை சொல்.
இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் துணி எடுத்து இந்த மாதிரி ரோப், சிங்கிள் சிங்கிள் ரோப் வச்சு இப்படி பேட்டர்ன்.
கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்ல நெக் கொடுத்துருக்கீங்க. ஓகே, எஸ் எஸ், ஆமா.
இது வந்து குர்த்தி சுடிஸ்ல இந்த மாதிரி மாடல் போடுவாங்க. நாங்கள் nighty க்கே அந்த மாதிரி மாடல் பண்ணுறோம்.
ஸோ எஸ், இதுலயுமே ஜிப் அவைலபிளா இருக்கு. 320க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே வந்து ஒரு one of the best print model தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சட்டில் கலர்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமா இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், லைட் கலர் சார்ட்ஸும் இருக்குது, டார்க் கலர் சார்ட்ஸும் இருக்குது. எது உங்களுக்கு விருப்பமா இருக்கோ நீங்க வந்து வாங்கிக்கலாம். எஸ்,
இது ஃப்ளீட்ஸ் மாடல் மேம். முன்னாடி பின்னாடி ஃப்ளீட் எல்லாருமே ரன்.
ஃப்ரண்ட்லயும் உங்களுக்கு ஃபிளீட்ஸ் அவைலபிளா இருக்கும், பேக்லயும் அவைலபிளா இருக்கும். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ஒரு லான்ச்சிங் வீடியோ அப்படின்னே சொல்லலாம். மூன் லைன் அண்ட் வந்து நிலா அப்படின்ற ஒரு சூப்பரான பிராண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் உங்களுக்கு இந்த ஒரு சிங்கிள் பீஸ் கூட கொரியர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 30 ருபீஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். வேற லெவல் காம்பினேஷன்ஸ் அண்ட் அதோட டிசைன் குவாலிட்டி அவ்வளோ அழகா இருக்குது. நீங்க ஒன்ஸ் கண்டிப்பா நேரடியா வந்து விசிட் பண்ணுங்க. இல்லைன்னா பரவாயில்ல, செக் பண்றதுக்குனாச்சும் நீங்க ஒன்ஸ் கண்டிப்பா வாங்கிருங்க.
ஓகேங்களா? ஒரே ஒரு டைம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா மட்டும் போதும், எவ்வளோ அற்புதமான ஒரு குவாலிட்டி அப்படின்னு உங்களால ஃபீல் பண்ண முடியும். அடுத்து வேற எங்கேயுமே போக மாட்டீங்க. அந்த லெவலுக்கு குவாலிட்டி பக்கா. நம்ம ஒரு 2-3 இயர்ஸ் வரைக்குமே தாராளமா போடலாம். கலர் ஆகட்டும் இதாகட்டும் எதுவுமே வந்து வாஷபிள் கிடையாது. சூப்பரான ஒரு அப்படியே பக்காவா இருக்கக்கூடிய கலர்ஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைனரான ஒரு பிரிண்ட். இது வந்து பாத்தீங்கன்னா சுடிஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ராய்டல் ஒர்க்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். யோக் பேட்டர்ன்ல கான்ட்ராஸ்ட் பேஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ஓகே, தென்
இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மாடலுமே 3 அதே 320 தான்.
3 அதே 320. வாவ், அதே 320க்கு சூப்பரா இருக்கு. தென் இது பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. இது வந்து ஃப்ராக் மாதிரி இருக்கு. ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் அப்படியே இருக்குது. 3XL 3XL எவ்வளவு பிரெத்ன்னு நம்ம பார்த்துடணும்ல. இங்கே பாருங்க. ஸோ என்ன மாதிரி இன்னொரு பொண்ணு இருந்தா கூட போடலாம். அந்த அளவுக்கு லென்த் அதிகமா இருக்கு. இந்த பைப்பிங்லயும் அழகா கொடுத்துருக்காங்க. ஜிப் மாடலையும் இருக்கு. அஃப்கோர்ஸ் நம்ம கிட்ட வந்து இது ஃபீடிங் நைட்டிஸும் அவைலபிளா இருக்கு. இது எவ்வளவு ப்ரோ?
இதுவும் அதே ரேட் 320, ஒரே ரேட்டு தான் எங்கிட்ட.
320. 3XL வரைக்குமே 320. செம்ம குவாலிட்டி, செம்ம குவாலிட்டி நிஜமாவே. இது அழகா இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ளாரல் டிசைன்ல இருக்கக்கூடியது. ஸோ இதுவுமே ஜிப் மாடல். உங்களுக்கு ஜிப் மாடல் வேணும்னா ஜிப் மாடல் இது பண்ணி இது பாருங்க. இது ஆக்சுவலி feeding nighty தான், தெரியவே இல்லை. அவ்வளோ யூனிக்கா அவ்வளோ நுணுக்கமா வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது ஃபீடிங் நைட்டிஸ். ஸோ இதுவுமே எவ்வளோ சார்? இது 320.
இதுவுமே 320 தான்.
வேற லெவல் அழகா இருக்குது.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்திக்.
பத்திக்
பத்திக் வந்து எங்கிட்ட இருக்கிற மாதிரி குவாலிட்டி நான் சேலஞ்ச் சொல்கிறேன், யார்கிட்டயுமே இருக்காது.
ஓப்பன் சேலஞ்ச்
பத்திக்கை வந்து எங்களோட குவாலிட்டி ஈக்குவலாக யாருமே இல்லை.
கொடுக்க முடியல. இல்ல உண்மைதான் சார். அதோட நான் ஃபீல் பண்ணிருக்கேன்ல, நிறைய பார்த்துருப்போம், நிறைய ஷூட்ஸ் போயிருப்போம்.
கண்டிப்பாங்க.
ஸோ அந்த ஒரு வெயிட்னஸ், அந்த ஒரு இது திக்னஸ் அதெல்லாமே இங்க ரொம்ப அழகா இருக்குது.
அது திக்னஸ்னஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம்.
நிஜமாவே ரொம்ப அழகா இருக்குது.
இது சிங்கிள் பத்திக்கு, இது 330 வரும்.
இது எவ்வளோ? 330. 330க்கு நீங்க சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம். ஸோ என்னடா நான் வெளியிலேயே வந்து 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்குலாம் வாங்குவேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு வாங்குற நீங்க எத்தனை வாட்டி அதை யூஸ் பண்றீங்க? சே கமெண்ட்ஸ்லயே நீங்க லீவ் பண்ணுங்க. எத்தனை வாட்டி நம்ம யூஸ் பண்றோம்? அதை பண்ண முடியாது. அப்கோர்ஸ் ஒரு 5 வாஷ் அவ்வளவுதான். 5 to 6 wash வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமே கிழிஞ்சிருது. நானே யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது அவ்வளவுதானா, 120 ரூபா 150 ரூபா அப்படிலாம் நினைச்சு நம்ம ஆசைப்பட்டு வாங்குறோம். பட் வந்து அதுல இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் நிறைய இருக்குது. பட் இந்த மாதிரி குவாலிட்டியும் நான் பை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இங்க பார்த்த உடனேவும் நான் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். இந்த ஃபீடிங் நைட்டிஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும்.
இது வந்து மல்டி பத்திக். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பத்திக்ல 5-6 கலர் வரும்.
6 கலர்ஸ். இது வந்து டை அண்ட் டை மாடல் மாதிரி.
இது டை அண்ட் டை இல்லை மேம், இது hand prints.
Okay, hand prints.
6 Colours வரும். டை அண்ட் டைலே எடுத்துட்டீங்கனாலும் அவ்வளோ கலர்ஸ் நீங்கள் பார்க்க முடியாது.
ஓகே,
இது வந்து ஹேண்ட் பிரிண்ட்ஸ். டை அண்ட் டையோட ப்ராசஸே கம்ப்ளீட்டாக வேற. இதோட காட்டன் எல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும்.
ரொம்ப திக்னஸா இருக்குது.
இது வந்து நாங்கள் 355க்கு தரோம். 5க்கு.
355க்கு நீங்க சிங்கிள் பீஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இது வந்து பத்திக்கு லவ்வர்ஸ்க்கு கண்டிப்பாக இது தெரியும். பத்திக்கு சுங்குடி வியர் பண்ணி இது பண்ணுறாங்கன்னா அவங்க இது ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ஆமா, ஓகே ஓகே ஓகே. இதோட பிரைஸ் எவ்வளவு ஜி?
மேம் இது வந்து லென்த் அதிகம் வரும்.
ஓகே, ஆமா, 400.
இது வந்து 400 ருபீஸ் வரும். ஏன்னா இது ஹைட் ஜாஸ்தியானவங்களுக்கு.
ஆக்சுவலி இது எக்ஸல் சைஸ் தான், பட் வந்து ஹைட் நல்லா கீழே வரைக்கும் இருக்கு.
ஓகே, நல்லா கீழே வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எஸ், சூப்பர் சார். நல்ல குவாலிட்டி அழகா இருக்குது.
Thank you.
இதுவுமே வந்து ஸ்ட்ரக்சபிள்.
இது ஸ்ட்ரெச்சபிள் இது.
செம்ம. இதோட பிரைஸ்?
மேம், இது வந்து 400 smoking nighty.
400. Smoking. Okay.
நாங்கள் வந்து சைட் பேக்கெட்டுமே ஜிப் கொடுத்துட்றோம்.
வாவ்,
இது ஃப்ராக் மாடல். எங்கிட்ட ஃப்ராக்ல இது ஒரு நெக்கு மட்டும் இல்லை, வீடியோவோட லென்த்னால அத்தனை நெக் பார்க்க முடியல, ரொம்ப நெக்ஸ் இருக்கு.
பார்க்க முடியல.
இது 245
செக் பண்ணணும்னா நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்க என்ன கலர்ஸ் வேணும்னாலும் அவங்க வந்து வாட்ஸ்அப்ல உங்களுக்கு எடுத்து அனுப்பிடுவாங்க.
வாட்ஸ்அப்ல. இதுவுமே 320 தான் ஆக்சுவலாக.
சூப்பருங்க. ஸோ வேற லெவல் காம்பினேஷன்ஸ், கலர்ஸ், அந்த திக்னஸ் எல்லாமே வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா ஒர்த் ஆஃப் the மணி அப்படின்னு நான் தாராளமா சொல்லுவேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணனாலும் ஓகே, சப்போஸ் ஹோல்சேல் வேணும்னாலும் இதே மாதிரி ஹோல்சேல் பிரைஸ் நான் சொல்லியிருக்கேன். தாராளமா போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. நீங்க வீட்ல இருந்தும் கூட வியாபாரம் பண்ணலாம், உங்களோட ஓன் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல நாங்கள் வந்து சந்திக்கிறோம். Until then, tata, take care, bye from this is Monisha. Bye.